அதெல்லாம் நான் சட்டப்படி எல்லாம் நான் சட்டப்படி எதிர்கொள்ளணும் உங்களை. ச அம்மா அந்த ஏசி ஆன் பண்ணுமா, பாய்லரில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. சரியா? அதெல்லாம் நான் சட்டப்படி அம்மா அந்த ஏசி ஆன் பண்ணுமா, பாய்லரில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு.
தெரியுமா நான் எங்க இருக்கேன்னு? நான் எந்த இடத்துல இருக்கேன்னு தெரியுமா உங்களுக்குலாம்? நான் இப்ப வயநாடுல இருக்கேன். வயநாடுல இருக்கேன். எவ்வளோ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? கண்டிப்பா நான் எல்லாருக்கும் போடுறத வந்து வீடியோ எடுத்து உடனே நான் போட்டேன்னா நீங்க எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண தான் போறீங்க. ஆனா நான் செய்யலையே. இருக்கேன் வயநாடுல. அவன் அவன் பேரை சொல்லி காசு கலெக்ட் பண்ணி போய் இப்ப உங்களுக்கு தெரியுமா நான் எங்க இருக்கேன்னு? நான் எந்த இடத்துல இருக்கேன்னு தெரியுமா உங்களுக்குலாம்? நான் இப்ப வயநாடுல இருக்கேன். வயநாடுல இருக்கேன். எவ்வளோ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? கண்டிப்பா நான் எல்லாருக்கும் போடுறத வந்து வீடியோ எடுத்து உடனே நான் போட்டேன்னா நீங்க எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண தான் போறீங்க. ஆனா நான் செய்யலையே. நான் இப்ப எல்லாருக்கும் நான் ஃபுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ட்ரெஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது எல்லாத்தையும் இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டைம்ல நான் வீடியோ போடுவேன். ஆனா இப்ப சத்தம் இல்லாம எல்லாருக்கும் நான் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இத வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணியோ இல்ல பெருமை பேசிக்கிட்டோ இல்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காகவோ நான் போட்டேன்னா நீங்க எல்லாரும் வந்து என்னை இப்ப ஆஹா ஓஹோன்னு பாராட்ட தான் செய்வீங்க. ஆனா அது முக்கியம் இல்லை. உண்மையா உதவி செய்யறவங்களுக்கு இந்த மாதிரி சிம்பத்தியோ அட்வர்டைஸ்மெண்ட்டோ தேவை இல்லை. நீங்க என்னதான் உதவி செஞ்சாலும் எங்க கிட்ட வரும்போது உங்களுடைய நல்ல மனசை மட்டும்தான் நாங்க பார்ப்போம். ஆனா அங்க போய்
நான் தனியா பர்சனலா கேட்டு சொல்றேன். ஆ கனெக்ட் பண்றேன். ஆ பேசுங்க மீராம்மா, பேசுறாங்க, பேசுங்க.
ஹாய் ஆலிஸ்.
ஆ இருக்கம்மா, பேசுங்க.
ஆ ஹாய். வயநாடு ட்ராஜடி பார்த்துருப்பீங்க. கேக்குதா நான் பேசுறது?
ஆ கேக்குது கேக்குது, நீங்க பேசலாம், கேக்குது.
ஆ இந்த வயநாடு ட்ராஜடி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்ப நமக்கு தெரிஞ்சவங்க சித்ரா, அவங்க வயநாடுல இருந்து நிறைய நல்ல ஒர்க் பண்றாங்க. நீங்க வந்து அவங்களுக்கும் உங்க முடிஞ்ச வரைக்கும் கேஷ் கொடுக்கலாம் இல்லையா? ஐ மீன் அவங்க அவங்கள்ட்ட பேசிட்டு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா ப்ளீஸ் பண்ணுங்க.
ம் ம்
நானே சித்ராக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அனுப்பிச்சிருக்கேன்.
ம்
இப்போ கொஞ்சம் க்ளோத்ஸ் எல்லாம் வேணும்னா கொடுத்து அனுப்பலான்னு இருக்கேன்.
ஓகே, சூப்பர் மீரம்மா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சரியா? ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் இந்த டைம் தான் அவளுக்கு நம்ம ஹெல்ப் காட்டணும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
சரியா? எத்தனையோ எத்தனையோ ஜனங்களுக்கு மூணு அஹ், கிராமம் அழிஞ்சு போயிருக்காம் கிட்டத்தட்ட.
அப்பாடி அம்மா. ம்.
அதனால அதான் யூடியூப்ல தான் பார்த்தேன், மூணு கிராமமா ஃபுல்லா போயிட்டான்.
சரி. ஐயோ, அச்சச்சோ.
I don't know I am right or wrong, எனக்கு தெரியாதுமா.
ஆ. ம்.
ஆனா அது நிஜமா ரொம்ப மனசு உருக்குறாப்புல இருக்கு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன, அதனால எல்லாரும் தயவு செஞ்சு உங்களுக்கெல்லாம் சித்ராட்ட பேசிட்டு அவளுக்கிட்ட வேணா ஹெல்ப் மணியா கொடுக்கலாம், இல்ல துணியா கொடுக்கலாம், இல்ல அவங்களுக்கு எப்படி, ஏன்னா அவங்க அங்க வயநாடுல இருக்காங்க.
ம். ம். ஓகே.
அதனால ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா உடனே பண்ணுங்க, சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆலிஸ் ஆலிஸ் கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க.
ம்.
ஆலிஸ் வந்து கம்யூனிகேட் பண்ணுவா, சித்ராட்ட சொல்லிடுவா, சரியா?
ஓகே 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 சார், okay மீராமா.
Okay Alice, bye.
Thank you. நல்ல விஷயம், நல்ல விஷயம் சொன்னீங்க.
பாய்டா, பாய்டா.
Thank you மீராமா, ஹெல்ப் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி.
ஓகேடா கண்ணா, சாரி, நான் உன் லைவ்ல என்ன நடக்குதுன்னு கூட பாக்கலடா. நான் இப்ப இல்லப்பா, இது அரை விஷ அந்த விஷயத்த அரை மணி நேரம் கழிச்சு வேணா முடிஞ்சா நான் கால் பண்ணி பேசுறேன், சரியா?
பரவாயில்ல பரவாயில்ல. ம். ஆ, சரிங்க மீராமா. ஆ, ஓகே.
நானே இப்ப சித்ரா கிட்ட பேசணும்னு நினைச்சேன். பட் எனக்கு அது தெரிஞ்சோடனே, சித்ரா அங்க இருக்கான்னு தெரிஞ்சோடனே ஐயாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிட்டேன்.
ஆ. சூப்பர் சூப்பர் மீராமா.
அஹ் yeah, இப்ப ஏதாவது துணி ஏதாவது வேணும்னு கொடுத்த பிளான் நினைச்சுட்டு இருக்கேன், சரியா?
Super super. சூப்பர் சூப்பர். கண்டிப்பா கண்டிப்பா நான் விசாரிச்சு சொல்றேன்.
ஆலிஸ், நீ நீ தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், சரியா?
கண்டிப்பா பண்றேன் மீராமா, கண்டிப்பா நான் கம்யூனிகேட் பண்றேன்.
ஓகே, ஓ சரிப்பா சரிப்பா, thank you, bye everyone, bye bye bye.
ஆ, okay. Thank you Meeramma, thank you Meeramma. Ah, bye bye bye.